ஆ அட்டை போட்டீங்களா?
தூங்க மாட்டேன் நீ நீ அட்டை.
போலாம் ரைட். அண்ணே போகலாம் போகலாம்.
ஓடி அந்த மாட்டை கிட்ட விட்டுறானே, அது வேற ஒரு
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம், அப்படியே போயிடும், உள்ள ஊந்து போயிடும். ஓட்டிக்க ஓட்டிக்க, நகட்டு நகட்டு.
முன்னாடி விட்டாரா?
முன்னாடி போயிருப்பாரியா?
கடைசி சீக்கிரம் மாட்டை நேரம் ஆயிடுச்சு, இருட்டாயிரும். எப்பா கடைசி வண்டி முத்து மணிமேகலை எம்எல்ஏ மணிமேகலை துப்பாக்கி வண்டியம் கடைசி வண்டியா போட்டு கொண்டுப்பா.
ஆ ஐரோன் பெட்டிக்கார்.
வாராரா?
ஆமாம், அப்படி தான் சொன்னாங்க.
ஒன்று ரெண்டு பதினஞ்சு ஜோடி காளைகள் பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடி வைத்து துவக்கி வைப்பவர் தொழிலதிபர் ஐரம்பட்டி எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை இரண்டாம் பிரிவு கொடி வைத்து தூக்கி வைப்பார்கள் தெரிவிக்கிறோம்.
நோட்டீஸில் அப்படி தான் போட்டிருக்கோம். அண்ணே கலையுதுண்ணே மொத மாடு.
வருகை சீட்டு மணி மாறா போட்டுக்கப்பா. தானா ஈஸ்வரன் கச்சேரி தலவாபுரம் மாரிமுத்து கீழே செந்தலை முத்துமணி சேர்ந்த கன்னிமாறு கூட்டம் விசாரணை சந்திர தானா ஈஸ்வரன் கச்சேரி தலவாபுரம் பூல்பாண்டி பாண்டியன் சீவலப்பேரி முத்துகிருஷ்ணன் லிங்கம் சந்திரகிரி பேச்சியம்மாள் தட்டப்பாறை முருகோனார் பேரோடு சங்கர் மரக்கடை தாவீது செக்கம்பரம் ஐசேகேஸ்ரீ பேருவன்பட்டி மரக்கடை கைலாசபுரம்.
ஆ அது நோட்டீஸில் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து படிக்கிறாரு. அண்ணே கொஞ்சம் லேசாக நகட்டிக்கோண்ணே, மொத மாடு களைஞ்சிக்கிட்டே இருக்குது.
வருஷ சீட்டு மணி மாறா போட்டுங்க, சீக்கிரம் போட்டுங்கப்பா. பச்சை கொண்ட வருத்த கட்டுங்க, தயவு செய்து மாறி மாறி சொல்றேன். பச்சை கொண்ட வருத்த கட்டுங்க, பச்சை கொண்ட வருத்த கட்டுங்க. ஓயா ஒரு என்ன சண்டைக்கு வராது, நானே இறங்கி அடக்கி சொல்ல முடியும். நான் சொன்னேனா?
வண்டி விட்டுருக்கியா? மொத மாடு சேட்டை பண்ணுது. எப்போ லேசா விட்டுங்க வண்டி விட்டுங்க வண்டி. அடைக்காம ஓடிக்கோங்கப்பா தங்கங்களா. ரோடு அவ்வளவுக்குள்ளதான். உங்க ஒத்துழைப்பு தான் ரொம்ப வேணும். நாங்க என்ன கத்துனாலும் நீங்க ஒத்துழைப்பு பண்ணாங்க நாங்க நடத்த முடியும்.
இன்னும் சீட்டு வாங்கல.
பதினஞ்சு ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல பூஞ்சிட்டு வண்டி கூடி பதினஞ்சு ஜோடி காளைகள். போடு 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 போடுறா போடுறா.
ஓடிக்கணே.
பூஞ்சிட்டுன்னா அதான் பூஞ்சிட்டு அதே தாய் ரோட்டே நிக்க மாடு அப்படி முன்னெல்லாம் பறந்து ஒரு ஆத்தாடி அப்படி போடுறான் சிங்கம். முதலாவதாக
மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டுனே. அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. போதும், ஓட்டிக்க, போதும் போதும். ரோட்ல ஏற்று, ரோட்ல ஏற்று.
ஐயா ஐயா போடு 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 போடு.
அவ்வளோதான்.
முதலாவது முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக வாரி முத்து கீழே ஜெயித்தலை. மூன்றாவது முத்துமகி தலைனா கட்டு மாறு கொட்டார். நான்காவது விசாரணை சத்திரகிரி. ஐந்தாவது தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர். ஆறாவதாக பூஞ்சா தூண்பாண்டியன் சீவலப்பேரி. ஏழாவதாக முத்துமகி தூத்துக்குடி. எட்டாவதாக லிங்கம் சத்திரகிரி. எம்ஜிஎம்ஆர் சட்டப்பாறை ஒன்பதாவதாக பத்தாவதாக சங்கிலி மாணிக்கம்
ஆ
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்.
இதையும் விட்டுருண்ணே, இதையும் விட்டுருண்ணே.
தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கடி முசாபர்கடி காயல்குடி காயல்குடி முதலாவதாக முசாபர்கடி காயல்குடி முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டமா மாரிமுத்து கீழே ஜெயிக்கலையா விசாரணை சந்திரகிரியா தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் பூல்பாண்டலம் சேர சொல்லியா.
கொஞ்சம் மெதுவாய் மெதுவாயிண்ணே மெதுவாயிண்ணே.
முதலாவதாக ஏழு நோக்கி முதலாவதாக முசாஃபர் முதலாவதாக இரண்டாவதாக மாரிமுத்து கீழ செல்தலை மாரிமுத்து கீழ செல்தலை இரண்டாவதாக ரெண்டு காலையில முதலாவதாக சாயல்குடி சாயல்குடி இரண்டாவதாக மாரிமுத்து கீழ செல்தலை மாரிமுத்து கீழ செல்தலையா முசாஃபர் சாயல்குடியா நானா ஈஸ்வரன் கச்சேரி கணவாய் சிவமா மாரிமுத்து கீழ செல்தலையா
போமா முன்னாடி வருமா? ஏ அப்போ மாதிரி நேக்கா திருப்பிடுனே. பாத்தியில பின்னாடி பாத்தியில மூணு நாலு அஞ்சு பிணைஞ்சிக்கிட்டு வர்றாங்க.
மறுகால் குறிச்சியா ஒரு ஆளுக்கு வாங்க தம்பி வண்டியா வீட்டு வண்டி.
அவரு நமக்கு நமக்கு பந்தயம் நடத்துறாருப்பா, ஊத்துறாருப்பா. வாங்க, ஒரு ஆள் வாங்க, வாங்க முத்தாயிரம் வாங்க தலைவர, வாங்க வாங்க. போடு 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 போடு. கொடியை நோக்கி முதலாவதாக நானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாஃபர்கனி சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக. நமக்கு யாரும் வேண்டாம் ஆளுகள், எல்லாரும் வேண்டிய ஆளுதான். மூன்றா போதும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. கொடியை நோக்கி முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக மாரிமுத்து கேள்வி சுந்தர் மருகால் குறிச்சி இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா. அப்புறம் மாதிரி போயிருங்க, அப்புறம் மாதிரி போயிருங்க, அப்புறம் மாதிரி போயிருங்க. திருப்பரத்தை வண்டி நிப்பாட்டி இறங்க பண்ணாத. அப்புறம் மாதிரி அப்புறம் மாதிரி ஒரே பேர் எனக்கு நல்லது தானே. ஒரே அது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படி போடு.
ஆமாண்ணே, சுற்றிடுறேன். சுற்றி கொஞ்சம் தூரம் மொதல் மாட்டை மட்டும் விட்டுருவோம். என்ன வேண்டாம், சிக்கலில் நின்றுட்டு இருக்க வேண்டாம். ஏய் இருண்ணே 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 இருண்ணே.
கொடி கொடுங்க. நாங்களும் முத கொடி சுற்றுறோம், திரும்ப மாட்டேங்கிறீங்க. ஏ ஓரம் ஓரம்.
ஆ சரிண்ணே. ஆ சரி சரி. ம்.
ஆ ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே.
அமெரிக்கா இருக்குல்ல, அவுட் ஆயிடுச்சுல.
சரி ரைட் ஓ.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் முசாபர் கனி சாயல்குடி. ஏய் எப்படி எத்தனை ஓடி ஏய் ஏய் கல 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 தப்பு தப்பு தம்பி தம்பி வேண்டாப்பா. ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் நம்மள சொல்லுவாங்க, யார் ஓடி வராப்பா, யார் ஓடி வராப்பா, எங்களை வந்து சண்டைக்கு வருவாங்க.
அவ்வளோதான்.
எப்ப ஆளாலும் பாட்டை கொலப்படி கொலப்படி வேண்டாப்பா.
ரெண்டாவது மாடு வந்து பிடிச்சிரும் போலண்ணே.
மெல்ல போட்டு மெல்ல போட்டுப்பா. டிரைவர் தம்பி கொஞ்சம் மெதுவா போட்டு.
கொஞ்சம் மெதுவா. அடிச்சு
முன்ன ஓட்டு பத்து மணி என்ன?
ஆ
ஆ மாடு அவன் கேட்க
வந்துட்டே இரு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக போட்டு போட்டு போடுமா போடுமா பாண்டியன் பாண்டியராஜன் கீழே சைத்தனை போடு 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 போடியா போடுவியா போடுவியா.
போட்டுப்பியா மைக் வண்டி?
முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு மாரிமுத்து கீழே செய்தலை சுந்தர் மறுகால் குறிச்சி முதலாவதாக முதலாவதாக சுந்தர் மறுகால் குறிச்சி மறுகால் குறிச்சி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக முசாபர்கனி சாயல்குடி முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்.
ம்
மூன்றாவதாக பேச்சியம்மாள் தரவைக்குளம் பேச்சியம்மாள் தரவைக்குளம் மூன்றாவதாக.
ம்
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக சுந்தர் மறுகால் குறிச்சி சுந்தர் மறுகால் குறிச்சி மாரிமுத்து கீழே செய்தலை
கொஞ்சம் மெதுவாச்சு ஓட்டுனேன்.
சுந்தர் மறுகால் குறிச்சி மாறு மாரிமுத்து கீழே செய்தலை முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவாபுரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம் முசாபர்கனி சாயல்குடி. மூன்றாவதாக பேச்சியம்மாள் பேச்சியம்மாள் தட்டப்பாறை பேச்சியம்மாள் தட்டப்பாறை. பக்கவாட்டில் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. எங்கோ ஓடுறது, யாரு ஓடுறதுன்னு தெரியலையே.
ம், ஆமாம் ஆமாம். ஏன்னா மாடுகளும் செட்டாக வருது. மொதல் மாடு மட்டும் தான் தனியாக வந்துச்சு.
பக்கவாட்டில் வேங்கை முருகனா செல்லச்சாமியா, வேங்கை முருகனா செல்லச்சாமியா, ராமச்சந்திராவா ராசா, முத்துமகி சாயினா கன்னிமார் கூட்டமா?
அந்த வாரம் வைனே, அந்த வாரம் வைனே.
போடும் போட்டும் போய் வேன் போட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக சுந்தர் சுந்தர் மருகால் குறிச்சி சுந்தர் மருகால் குறிச்சி முதலாவதாக சுந்தர் மருகால் குறிச்சி. இரண்டாவதாக முசாபர்கடி சாயல்குடி. பக்கவாட்டி மூன்றாவதாக பேச்சியம்மாள் தர மூன்றாவதாக வல்லநாட்டு வேங்கை முருகன் வல்லநாட்டு வேங்கை முருகன் மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சுந்தர் மருகால் சுந்தர் மருகால் குறிச்சி சுந்தர் மருகால் குறிச்சி மாரிமுத்து கீழ சேத்தலை மாரிமுத்து பாண்டியவேல் பாண்டியராஜன் மாரிமுத்து கீழ சேத்தலை முதலாவதாக. இரண்டாவதாக முசாபர் முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கட்சியை தலைவர். பக்கவாட்டில் பக்கவாட்டில் வேங்கை முருகன் பக்கவாட்டில் மூன்றாவதாக வேங்கை முருகன் வேங்கை முருகன் வல்லநாட்டு முருகன்.
ஆ ஆ
நான்காவதாக பேச்சியம்மா நான்காவதாக செல்லச்சாமி கச்சேரி தலைவாபுரம் சக்கமால்புரம் செல்லச்சாமி.
ஏழு பேர் மொத்தமா
போடு வேன் போடு வேன் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வேங்கை முருகனா வேங்கை முருகன் மாட்ட பொறுப்பு மாட்ட பொறுப்பு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கனி சாயல் குடியா தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கனி சாயல் குடியா வேங்கை முருகனா வேங்கை முருகனா செல்லச்சாமியா வேங்கை முருகனா செல்லச்சாமியா வேங்கை முருகனா செல்லச்சாமியா கலையா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக முதலாவது ஓட்டி இரண்டு சாரதி கலை.
மெமரி கார்டு இருக்குல்ல?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக வேங்கை முருகன் இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்லச்சாமி சக்கமால்புரம் செல்லச்சாமி சக்கமால்புரம் செல்லச்சாமி.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கனி சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக முதலாவதாக முதலில் கொடி எடுத்து ஓட்டி வருகின்ற சாரதி கலை. வேடு வாங்கப்பா, வீடியோ வண்டி வாங்கப்பா. சாமி மாளிகைப்பாறை ஓம் முருகா முருக கடவுளே வாங்க. பேர் போடும். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பதினஞ்சு கோடி காலையில் முதலாவதாக முசாபர்கனி முசாபர்கனி சாயல்குடி முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக, இரண்டாவதாக வேங்கை முருகன், மூன்றாவதாக செல்லச்சாமி,
போதும் போதும், கொஞ்சம் மெதுவாக.
நான்காவதாக பேச்சியம்மாள் தட்டப்பாறை பேச்சியம்மாள் தட்டப்பாறை. முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்புரம், இரண்டாவதாக இரண்டாவதாக வேங்கை முருகன் வல்லநாடு முருகன், மூன்றாவதாக மூன்றாவதாக செல்லச்சாமி சக்கமாலூர் செல்லச்சாமி, நான்காவதாக நான்காவது பேச்சியம்மாள் தட்டப்பாறை பேச்சியம்மாள் தட்டப்பாறை தட்டப்பாறை. முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி, இரண்டாவதாக வேங்கை முருகன் இரண்டாவதாக, மூன்றாவதாக மூன்றாவதாக செல்லச்சாமி, நான்காவதாக நான்காவதாக மூர்த்தி தட்டப்பாறை பேச்சியம்மாள் தட்டப்பாறை தட்டப்பாறை. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முசாபர்கனி முசாபர்கனி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்புரம், இரண்டாவதாக வேங்கை முருகன், மூன்றாவதாக செல்லச்சாமி, நான்காவதாக நான்காவதாக பேச்சியம்மாள் தட்டப்பாறை தட்டப்பாறை ஓட்டி வருகிற சாரதி மூர்த்தி. மூர்த்தியா செல்லச்சாமியா வேங்கை முருகனா கலையா கலையா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவரம் முசாபர்கனி சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கலை, இரண்டாவது வேங்கை முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி தட்ட வல்லநாட்டு முருகன், மூன்றாவதாக செல்லச்சாமி சக்கமாலூர் செல்லச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி, மூன்றா நான்காவதாக நான்காவதாக பேச்சியம்மாள் தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாறை
அண்ணே மொத மாட்டை விடுங்க, மொத மாட்டை விடுங்க. அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க.
தட்டப்பாறை மேல மீனாட்சிபுரம் தட்டப்பாறை மேல மீனாட்சிபுரம். கனிமுத்து கனிமுத்து நினைவாக சோபிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் மேல மீனாட்சிபுரம். நான்காவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா தனியா போடியா போடியா.
ஓடிக்கோ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவாய்புரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவாய்புரம் முசாபர்கனி சாயல்குடி. நிக்கட்டும் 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 தலைவரை நிக்கட்டும்.
இரு இரு இரு, மாடு நடக்குதுண்ணே.
மாட்ட போனது அவருக்குப்பா.
ஆ சரி சரி,
மூன்றாவது செல்லச்சாமி, மூன்றாவது வேங்கை, நான்காவதாக பேச்சியம்மாள் தட்டப்பாறை சோபிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம்.
ஓடிக்கணே ஓடிக்கணே, மாடு வந்துட்டே இருக்கு. போதும்.
சங்கர் அஞ்சாவது வரணும்.
ஆ.